சிங்கம்புணரி அருகே நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி இருநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடுகள் முட்டியதில் ஐந்து பேருக்கு காயம்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே பெரியகருப்பண்ணன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. Super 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 super. ஆறு விடாதீங்க தம்பி, விடாதீங்க. அருமை அருமை அருமை. உங்களுக்கு நாலஞ்சு சுத்தி
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காங்கோட்டை ஸ்ரீ கலியுக மெய் ஐயனார் புரவி எடுப்பை முன்னிட்டு பதினோராம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி இன்று காலை எட்டு மணி முதல் துவங்கி நடைபெறுகிறது. கிருங்காங்கோட்டையில் உள்ள ஸ்ரீ சடையாண்டி கோவிலில் ஊர் முக்கியஸ்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து கோவிலில் மாட்டுக்கு மாலை துண்டு அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் கோவில் முன்பாக உள்ள ஜல்லிக்கட்டு திடலில் நடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து எழுநூற்றுக்கும் அதிகமான மாடுகள் களம் இறக்க பதிவு செய்யப்பட்டுள்ளன. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். அரசு சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நிகழ்வில் பங்கேற்போர் டிடி எடுத்து தந்ததும் டோக்கன் எண் படிமாடு அவிழ்த்துவிடப்படுகிறது. சிங்கம்புணரி வட்டாட்சியர் பரிமளா மற்றும் முன்னாள் மாவட்ட குழு தலைவர் பொன்மணி பாஸ்கரன் முன்பாக மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பிறகு ஜல்லிக்கட்டு விழா துவங்கி நடைபெற்று வருகிறது. இதுவரை இருநூறு காளைகள் கட்டவிழ்த்து படவிட்ட நிலையில் மாடுகள் முட்டியதில் ஐந்து பேர் சிறு காயமடைந்து சிகிச்சை பெற்றனர். போட்டியினை சிங்கம்புணரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்த ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்து வருகின்றனர்.
ரஷ்யாவோட மூர்த்தி மக பிள்ளைப்பா. ஆளுநர் மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. தம்பி விடாதீங்க. ஆறுமடா ஆறுமடா சூப்பர். ஐ ஐ ஐ நொறுக்குடா நொறுக்குடா. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. அருமை. அப்படியே போய் நாடி போயிரு தம்பி, நாடி போயிரு. விடாத விடாத தம்பி. ஆறு ஐயா புள்ளைய போல போய் திரும்பி வந்துட்டாங்க. மாடு பிடி மாடு கே பி பாண்டி சார்பா அழகு அழகு மாடு. ஆளுடா ஆளுடா ஏ அழகு பிடி. ஐ ஐ ஐ ஐ ஓசில ஓட்டா ஏன் ஆத்தாடி ஆத்தா. Super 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 super. ஆறு அருமை. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் நல்ல விடாதீங்க தம்பி. ஏய் ஒரு ஆறு அருமை ஆறு பேசாம. ஆ சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சேர்மன் அண்ணன் மாடு வெட்டி விடுவான். Super super super. ஆளுடா சூப்பர் சூப்பர். அருமை. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பண்ணன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெட்டி விடுறது. மாவட்ட மாடு மாவட்ட சேர்மன்.
தம்பி மரமாடு மரமாடு உங்கதான். கமிட்டி வெளியே இருங்க, உள்ள நிக்காதீங்க.
சூப்பர் சூப்பர். விடாத தம்பி. மாடு வெட்டி விடுறது. உதாரணி சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மாடு பிடிக்க ஆள் கிடையாது. மாடு மாடு வெட்டி விடுறது. மாவட்ட சங்கம் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. உதாரணி சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மாடு பிடிக்க ஆள் கிடையாது. எல்லாம் கே ஆர் வினோத் கார்த்திக் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடுறது.
தள்ளுங்க தள்ளிடுங்க.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு மாடு வெட்டி விட்டு. சூப்பர், சூப்பர். ஏன் ஆத்தாடி ஆத்தா. என்ன ஒரு ஆட்டம், பேய் ஆட்டம். அந்த
சூப்பர் சூப்பர்.
ஒரு வேஸ்ட் துண்டு மாடு வெட்டி விட்டது.